ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் கதிர்வேலா போற்றி, ஓம் அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, உனக்கான நேரம் தொடங்கிவிட்டது என் செல்லமே. இன்னும் பத்து நிமிடத்திற்குள் நீ கேட்ட இதை உனக்கான நல்லதொரு வாய்ப்பு வரப்போகிறது. நிச்சயமாக அதை தவற விடாதே என் செல்லமே. நான் கொடுப்பதை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. உனக்காகவே, உன்னை பாதுகாப்பதற்காகவே தான் நான் உன்னை தேடி வந்துள்ளேன் என் செல்லமே. ஆம், முருகா சரணம் என்று பதிவிடு. பெரும் மகிழ்ச்சி பெரும் மகிழ்ச்சி உனக்காக காத்திருக்கிறது. நீ என்மேல் காட்டும் உண்மையான அன்பிற்கும் பக்திற்கும் பக்திக்கும் உன்னை நான் உயிராக பாதுகாப்பேன். உன்னிடம் இல்லாததை பற்றியும் உனக்கு கிடைக்காததை பற்றியும் நீ ஏன் நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய்? அனைத்து திறமைகளும் உனக்குள் தான் இருக்கிறது. நம்பினால் எதுவும் சாத்தியமாகும். கரையாததும் கரையும். இதுவரை நடந்ததெல்லாம் ஒரு கனவாக நினைத்து மறந்துவிடு. உனக்கு தேவையாக கல்வியாக இருந்தாலும் சரி, ஏன் செல்வமாக இருந்தாலும் சரி, நல்லதொரு வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் நிச்சயமாக உனக்கு நான் நல்லதொரு விதமாக ஆசீர்வதித்து தரப்போகிறேன். நான் கொடுப்பதை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. மேலும் நான் சொல்வதை மகிழ்ச்சியுடன் கேள். உன்னை யாராவது தலைகுனிய வைத்தால் தலைகுனியாமல் நிமிர்ந்து நில். உன்னை யாராவது புகழ்ந்தோ சிறப்பித்தோ பேசினால் அங்கு தன்னடக்கத்தோடு இரு. அப்போது உனக்கு மேலும் மேலும் நல்லதொரு வெற்றியை தேடித்தரும். உன்னை யாராவது விமர்சித்தால் அவர்களிடம் மௌனமாக இருந்துவிடு. ஏனென்றால் அவர்களுக்கு தெரியாது உனக்கு பின்னால் இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் என்று. அவர்களுடைய விமர்சனத்திற்கு சரியான பதிலை நான் தந்து விடுவேன். உன்னை யாராவது அன்பு செய்தால் அவர்களுக்கு உன் தூய்மையான அன்பை வெளிப்படுத்து செலுத்து. பழி சொன்ன யாருக்கும் உன் வாழ்க்கைக்கு வழி சொல்ல தெரியாது. அதனால் அவர்கள் சொல்வதையெல்லாம் நீ பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இதுவரைக்கும் உனக்கு கிடைத்த கெட்ட பெயரையும் துன்பத்தையும் அவமானத்தையும் நான் சரி செய்து விடுகிறேன். கவலைப்படாதே. உனக்கு இன்னும் பத்து நிமிடத்தில் நீ கேட்ட இதை நல்லதொரு வாழ்க்கையும் செல்வத்தையும் சந்தோஷத்தையும் நிம்மதியானையும் நிம்மதியான வாழ்க்கை நீ பெறப்போகிறாய். மகிழ்ச்சிதானே என் செல்லமே, கவலைப்படாதே. இந்த பிரபஞ்சத்தில் ஆயிரம் வழிகளும் பிரச்சனைகளும் உன் மனதிற்குள் நீ அடக்கி வைத்திருக்கிறாய்.
மௌனமாக கண்ணீருடன் அழுது கொண்டிருக்கும் என் செல்ல பிள்ளையோடு மனம் விட்டுதான் நான் பேச உன்னிடத்தில் வந்திருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படும் இன்ப துன்பங்களை அப்படியே ஏற்றுக்கொள். ஏற்பட்ட துன்பத்தை நினைத்து புலம்பிக் கொண்டே இருக்க வேண்டாம். அதையே நினைத்து மனதை குழப்பிக்கொண்டு உன் செயல்களில் உள்ள கவனத்தை சிதறி சிதற விடாதே என் செல்லமே. நிச்சயமாக அவற்றுக்கு இந்த காலம் பதில் சொல்லக்கூடிய நேரமும் அதற்கான கட்டாயத்தின் காலமும் வந்துவிட்டது. இவ்வுலக நியதிப்படி தக்க சமயத்தில் உனக்கு துரோகம் செய்தவர்களுக்கும் உனக்கு வழிகளை ஏற்படுத்தியவர்களுக்கும் நான் தக்க பாடம் புகட்டுவேன் என் செல்லமே. கவலைப்படாதே. தான் உயர்ந்தவர் என்று நினைப்பவர்க்கு அடுத்தவரின் ஏளனம் ஆத்திரம் வர வைக்க ஆத்திரம் வர வைக்கிறது. தான் சாதாரணமாவர் என்று பணிவோடு இருப்பவருக்கு எந்த பாதிப்பும் வருவதில்லை. பணத்தை தேடுவதற்குள் நிம்மதி தொலைந்து விடுகிறது. நிம்மதி தேடும்போது வாழ்க்கை முடிந்து விடுகிறது. இளைய வயதினர் காணும் எல்லாவற்றையும் நம்புகிறார்கள் இந்த பிரபஞ்சத்தில். வயதானவர்கள் பார்க்கும் எல்லாவற்றையும் சந்தேகப்படுகிறார்கள். வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கும் மரியாதை பிறர் நம் வார்த்தை மீது வைக்கும் நம்பிக்கைதான். இந்த பிரபஞ்சத்தில் எல்லாமே தெரிந்தவர் அறிந்தவர் எவரும் இல்லை. ஏற்றமும் இரக்கமும் எல்லோருக்கும் உண்டு. மனம் தெளிவாக இருந்தால் உனக்கான வெற்றி எளிதாக கிடைக்கும் என் செல்லமே. நல்ல விஷயத்திற்காக தனியாக நிற்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் தைரியமாக நில். நீ தனியாக நிற்பதே அதுவே ஒரு பெரிய தைரியம்தானே என் செல்லமே. வாழ்க்கையில் அன்பை தருபவரை காட்டிலும் அனுபவத்தை தருபவர்கள்தான் அதிகம். அடைய வேண்டிய இலக்கு அவசியம் என்றால் பாதை கஷ்டமானாலும் பயணிக்கத்தான் வேண்டும். தூக்கி எறியப்படும் ஒன்றுதான் இன்னொருவருக்கு புதியதாகின்றது. அது மனமாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி. வாழ்க்கை வாழ்வதற்கு தவிர இல்லாததை கிடைக்காததை நினைத்து ஏங்கி வீணடிப்பதற்கு இல்லை. வாழ்ந்து உயர்ந்து விட்டால் பொறாமையில் பேசுவார்கள். வாழ்ந்து உயர்ந்து விட்டால் பொறாமையில் பேசுவார்கள். அதே சமயத்தில் தாழ்ந்து வீழ்ந்து விட்டால் கேவலமாக பேசுவார்கள். இவ்வளவுதான் இந்த உலகம் என் செல்லமே. ஆகவே தன்னைத்தானே சரி செய்து கொள்ள முயற்சி செய்து கொண்டே இரு. அதைவிட சிறந்த மாற்றம் வேறு ஒன்றுமே இல்லை. எந்த சூழ்நிலையிலும் உனக்கு நீயே ஆறுதலும் தைரியமும் சொல்லும் பக்குவம் உனக்கு இருந்தால் வாழ்க்கையில் எதையும் கடந்து போகலாம். கலங்கிய நீரும் குழம்பிய மனமும் ஒரு நாள் தெளிந்தே தீரும். கவலை வேண்டாம், இதுவும் கடந்து போகும். தனித்து நின்றாலும் சில எழுத்துக்களுக்கு பொருள் உண்டு. தனித்து நின்றாலும் சில எழுத்துக்களுக்கு பொருள் உண்டு. தனியாக நின்றாலும் மரங்கள் ஊருக்கே நிழல் கொடுப்பது உண்டு. தனியாக நின்றாலும் கலங்காதே. சமுதாயம் படிப்பதெல்லாம் தனி மனித சரித்திரங்களைத்தான்.
ஆகவே பிடித்ததை அடிக்கடி நினைக்க பழகிக்கொள், நல்லதொரு மகிழ்ச்சி கிடைக்கும். பிடித்ததை அடிக்கடி நினைக்க பழகு, மகிழ்ச்சி கிடைக்கும். பிடிக்காததை முடிந்தவரை மறக்க முயற்சி செய், நிம்மதி கிடைக்கும். ஆகவே நல்லவர்கள் செய்யும் உதவி பூமிக்கடியில் இருக்கும் நீர் போல தன்னை வெளிக்காட்டிக் கொள்ளாது. ஆனால் பூமியின் மேற்பரப்பில் பயிர் பச்சைகளை செழுமையாக வளரச் செய்யும். ஆகவே மனதில் புத்துணர்ச்சி உண்டாக்கும் நம்ப நபர்களிடம் கூடுதல் நேரத்தை செலவிடு. உனது திறமை மீது உனக்கே அந்த இடத்தில் நம்பிக்கை வந்து சேர்ந்துவிடும். கஷ்டத்தில் ஆறுதல் சொல்ல பலர் வந்தாலும் கஷ்டத்தை போக்க தாய் தந்தை இருவரால் தான் முடியும். எல்லாம் போக போக சரியாகிவிடும் என்ற நம்பிக்கைதான் மனிதனை சங்கடத்திலிருந்து தற்காத்து கொள்கிறது என் செல்லமே. ஆகவே மனதை இறுக்கி கொண்டு நீயாக உனக்கு ஏற்படுத்தி கொள்ளும் கஷ்டங்களும் மன வலிகளும் தான் அதிகமாக உனக்கு இருக்கிறது. உன் கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் உன் கண்ணில் விழுந்த தூசி போலத்தான், கசக்கினால்தான் அது உனக்கு வலியை ஏற்படுத்தும். ஆகவே கவலைப்படாதே, நீ நிச்சயம் எல்லா பிரச்சனைகளின் விளிம்பிலிருந்தும் நீ வெளியே வருவாய். வாழ்க்கை மிகவும் எளிமையானது என் செல்லமே, எளிமையானது. நாம் எதை கொடுக்கிறோமோ அதையே திருப்பி பெறுகிறோம். இதுதான் வாழ்க்கை. இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம்.